அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ வந்து இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். எந்த மாதிரியான கஷ்டங்கள்னு பார்த்திங்கன்னா, சிலருக்கு வந்துட்டு பண கஷ்டம் இருக்கும், சிலருக்கு வந்து உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு உபாதைகள் வந்துகிட்டே இருக்கும், சிலருக்கு கல்யாண வயசாயிட்டும் திருமணம் வந்து கைகூடாமல் இருக்கும், சில பேருக்கு அந்த திருமண வாழ்க்கை வந்து நரக வாழ்க்கையாக இருக்கும், டைவர்ஸ் வாங்குற நிலமையில கூட இருந்திருப்பீங்க. அடுத்தது குழந்தை பாக்கியம் கிடைக்காம நிறைய பேர் வந்துட்டு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்படி எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய முன்னோர்களுடைய சாபம் மற்றும் கோபம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது சாபம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சாபம்னா நீ அப்படி போ இப்படி போன்னு சொல்லி விட மாட்டாங்க. அவங்க மனசில் வந்து ஒரு வலி, ஒரு ஏக்கம் ஏதாவது ஒன்று நம்ம மேலே இருந்துச்சு அப்படிங்கும்போது அதுதான் வந்து இந்த போல தோஷங்களாக வந்து நமக்கு க்ரியேட் ஆகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் மனம் குளிரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாளில் படையலிட்டு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா கைப்பிடி அளவுக்கு சாதத்தையாவது நீங்கள் எள்ளு கலந்து தயிர் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு அதன் பிறகு வந்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி எளிமையாக வந்து பண்ணலாம். முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஊரில் ஆற்றங்கரை இருக்குதுங்கும் போது அங்கே அந்தணர்களை வச்சு நீங்கள் பித்ருக்கு வந்து தர்ப்பணம் இந்த மாதிரி வந்துட்டு கொடுக்கலாம். இப்படி மாதம் மாதம் செய்ய முடியலனாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த மூன்று பெரிய அமாவாசையில் செஞ்சீங்க அப்படின்னாலும் கூட நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 17ஆம் தேதி மாசி மாதத்தின் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நாளாக வந்து இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு மாசி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குது. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசைங்கிறது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னாலும் ஒவ்வொரு தமிழ் மாதத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு வந்து உண்டு. அதன்படி பார்க்கும்போது இந்த மாசி மாதத்தில் தான் மகா சிவராத்திரி வரும், அதே போல் மாசி மகம் வரும், காரடையான் நோன்பு வரும், இது போல் விசேஷமான நிகழ்வுகளெல்லாம் வந்துட்டு வருங்க. அதனால் இந்த மாசியில் வரக்கூடிய அமாவாசைங்கிறது ஒரு மகத்தான அமாவாசை அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த அமாவாசையில் நமக்கு சூரிய கிரகணமும் வந்து இருக்குது. இது வந்து இந்தியாவில் தெரியல அப்படின்னாலும் கூட இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து அங்கங்கே இருக்கதான் செய்யும். ஏற்கனவே இந்த சூரிய கிரகணத்தோட இந்த அமாவாசை திதி இருக்கிறதுனால நம்ம முன்னோர் வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் படையல் எந்த நேரத்தில் போடணும், மேலும் இந்த நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்ன என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு. அடுத்து ஒரு குறிப்பிட்ட 5 ராசிகளுக்கு வந்துட்டு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். யார் எந்த ராசிக்காரர்கள், என்ன மாதிரி பிரச்சனை வரும் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வார்த்தை பிரயோகமெல்லாம் பண்ணலாம். அது குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அடுத்தது நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமாவாசை திதியாக இருக்கிறதுனால காலையில் செவ்வாய் ஓரை நேரமான 6 to 7, மதியம் 1 to 2 இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் எலுமிச்சையும் மிளகையும் வச்சு ஒரு அற்புதமான கடன் தீர்க்கும் பரிகாரம் குறித்து சொல்லியிருக்கிறேன். அது நீங்கள் செய்வதன் மூலமாக கடனும் நீங்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே கடன் வாங்கக்கூடிய நிலைமையே வந்து வராது. அந்தளவுக்கு உங்களுக்கே வந்து பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோ ஒன்றுடைய லிங்கெல்லாம் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. இது எதற்கானதுன்னு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய சேனலில் சில விசேஷமான நாட்கள் வரும்போது குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு போடுறது வழக்கம். ஏன்னா அந்த மாதிரி நாளில் நம்ம அதுபோல் குளியல் முறையை எடுத்துக்கிட்டோம்னாவே பாதி கஷ்டங்கள் வந்து நீங்கும். மேலும் உடற் தூய்மையோட உள்ள தூய்மையும் வந்து ஏற்படும். ஆறாவும் வந்து கிளென்சிங் ஆகும். புது புது சிந்தனைகள், பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகள் இதெல்லாத்தையுமே வந்துட்டு நாமளே வந்து கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு குளியல் முறையை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் எடுத்துக்கலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் எடுத்துக்கலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் எடுத்துக்கலாம், நைட்டு அசைவம் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் காலையில் இந்த குளியல் முறையை தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். இந்த அமாவாசை திதியானது இன்று மாலை 6:27க்கே தொடங்கிருச்சு. நாளை மாலை 6:30 வரைக்கும் இருக்குது. இந்த 6:30 வரைக்கும் கூட நீங்கள் எந்த நேரத்தில் வீடியோ பார்த்தாலும் இதே போல் குளியல் முறையை தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். சரி, இது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். மேலும் இந்த நாளில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் குறித்தும் வந்து சொல்கிறேங்க. அவசியமாக இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து நீங்கும். பொதுவாக அமாவாசை நாளில் நிறைய பேர் வந்து விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்வீங்க. அப்படி விரதம் இருக்க முடியலினாலும் கூட வெறும் வயிற்றில் உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு நீங்கள் காகத்துக்கு சாதம் வச்சுட்டு சாப்பிட்றதே உங்களுக்கு அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். சரி, முதல்ல குளிக்கும் தண்ணி பரிகாரத்தை பார்த்தரலாம். இப்போ தண்ணீர் வந்து ஒரு பக்கெட்டில் பிடிச்சி வச்சுக்கோங்க. சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ உங்கள் உடம்புக்கு எது ஒத்து வருமோ அதை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதில் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போடணும். இந்த கல்லுப்புங்கிறது கஷ்டங்களை போக்கக்கூடியது, மகாலட்சுமி தாயார் அம்சமாக பார்க்கப்படுது. மேலும் அமாவாசை நாளில் கடல் நீரில் குளிக்கிறது நம்மளுடைய பாவங்களையும் கஷ்டங்களையும் போக்குன்னு சொல்லுவாங்க. எல்லாருடைய ஊர்லேயுமே கடல் இருப்பதுக்கு சாத்தியம் இல்லை. மேலும் கடல் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்க கூட போயிட்டு இந்த நேரத்தில் குளிக்கிறதுங்கிறது சிரமம். அப்போ கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய இந்த கல்லுப்பு பயன்படுத்தி நம்ம குளித்தாலே நம்மளுடைய பாவங்கள் வந்து நீங்கும். அதனால் கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் வந்துட்டு போட்டுருங்க. இப்போ இந்த தண்ணீரில் உங்களுடைய விரலை பயன்படுத்தி, அதாவது ரைட் ஹேண்டனுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 69900, 69900. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் மனதார வந்து வேண்டிக்கோங்க. எங்களை பிடிச்சிருக்கக்கூடிய நோய் நொடிகளாகட்டும், கஷ்டங்களாகட்டும், கவலைகளாகட்டும் எல்லாமே நான் இந்த தண்ணீரை குளிக்கிறேன் இல்லையா, இந்த தண்ணியோட தண்ணியாகவே எல்லாமே போயிடணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். குழந்தைங்க இந்த குளியல் முறையை எடுத்துக்கலாமான்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இந்த கஷ்டம் போகக்கூடிய கோடெல்லாம் நீங்கள் எழுத வேண்டாம். ஆனால் தண்ணீரில் உப்பு கலந்து குளிச்சு விட்றதுங்கிறது நல்லது தான். ஏன்னா குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க வராங்க, அவங்க மேலே சிலருடைய கண் பார்வையெல்லாம் பட்டு திருஷ்டியாக கூட மாறி இருக்கும். அப்போ அமாவாசை நாளில் இந்த மாதிரி கல்லுப்பு கலந்த தண்ணீரில் குளிக்கிறது ஒரு திருஷ்டி பரிகாரம் மாதிரி கூட இருக்கும். அதனால் குழந்தைங்களுக்கும் நீங்கள் இந்த குளியல் முறையை வந்து எடுத்துக்கோங்க. சரி, இப்படி குளித்து முடிச்சாச்சு. அடுத்து நம்ம சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சூரிய பகவானை பார்த்த மாதிரி, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி வாசல்லையோ மொட்டை மாடியிலையோ போய் நின்றுக்கோங்க. சூரிய பகவானை பார்த்த மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை வந்துட்டு சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் பித்ரு தேவாய வித்மகே ஜகதாரணாய தீமகி தன்னோ பித்ரு பிரசோதயாத். ஓம் பித்ரு தேவாய வித்மகே ஜகதாரணாய தீமகி தன்னோ பித்ரு பிரசோதயாத். இது பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்காகவே இருக்கக்கூடிய காயத்ரி மந்திரம். இதை நம்ம சொல்வதன் மூலமாக முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் கஷ்டங்கள், கவலைகள், பாவங்கள், சாபங்கள், கோபங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கும். இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 27 முறை வந்து சொல்கிறது நல்லது. உங்களுக்கு டைம் கிடைக்கும் அப்படின்னா 108 முறை கூட சொல்கிறதுங்கிறது நல்லது. இப்படி 27 முறை சொல்ல முடியலனா கூட குறைஞ்சபட்சம் ஒரு 3 முறையாவது நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நீங்கள் அமாவாசை படையிலிட்டு வழிபாடும் செய்யும் பழக்கம் இல்லைன்னா கூட, இப்போ உங்கள் கணவர் வந்து அவங்க முன்னோர்களுக்காக தர்ப்பணமெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அவங்க தாத்தா பாட்டி அவங்கள நினச்சி அந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் எள்ளு கலந்த தண்ணீரை அவங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சூரியனை பார்த்த மாதிரி அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே ஊற்றிட்டு கூட இந்த மந்திரத்தை வந்துட்டு சொல்லலாம். இந்த மாதிரி கூட வந்துட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். அவசியமாக இந்த ஒரு குளியல் பரிகாரத்தையும் சொல்ல வேண்டிய இந்த மந்திரத்தையும் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுங்கிறது உறுதி. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.